முக்கியமான இது ஏன்னா தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழகங்கிறது மக்கள் மத்தியில பரவணும் தனிப்பட்ட மனிதனுடைய பேரு ஒவ்வொரு ஏரியாலையும் மனிதனுடைய பேர் பரவ ஒரு கட்சியுடைய பேரு சரியா தெரியாமல் போயிடும் இல்லை அதனால ஊழியர்கள் வந்து நல்லா ஒழுங்கா வேலை செய்யணும் அப்படின்னு சொல்லி ஒரு அறிவுரையா சொல்லிருக்காரு அப்ப நான் இது வந்து இதுதான் என்னை மாற்றுவதற்கு உள்ள பாயிண்ட் என்ன மாற்றுவதற்கு அண்ணன் சொல்றாரு ஆனா முளைப்படி பார்த்தா நம்ம எப்படி கருத்து என்னன்னா என் மனசுல தோணும் என்னன்னா சரி அப்படி பார்த்தா சாதிக்குல வந்து ட்ரை பண்ணியிருக்கணும் பிஜே மாத்துறதுக்கு பிஜே வந்து சாதிக்குல செயலாளரை விட்டு மாத்துறதுக்கு ட்ரை பண்ணியிருக்கேன்னு ஐதரிலேயே மாத்துறதுக்கு ஒரு காரணமும் சரியா இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு சரி இது வந்து இவங்க அதெல்லாம் ஒரு பிடியா இருந்தாங்க என்ன வந்து மாத்ததான் ட்ரை பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்ப தமிழ் மண் சாரி ஆமா எனக்கும் தெரியும் மாற்ற தான் அண்ணன் ட்ரை பண்ணாரு பிஜே ட்ரை பண்ணாருன்னு சொன்னார் அப்ப சரி பேசி போயிட்டு இருக்கும்போது எல்லாம் சரி நீங்க என்ன சொல்றீங்க அப்போ உடனே ஜவஹர்லா சாஹ் வந்து ஹைதர சும்மா இருங்க நாங்கள் பேசி ஒரு முடிவு எடுப்போம் அப்படின்னு சொல்லி எல்லாம் நாங்க பேசி ஒரு முடிவு சொல்றோம் அப்படின்னு சொல்றாங்க சரி நீங்க பேசி முடிவு சொல்லுங்க நாங்கள் சமாள குழுங்க எல்லாரும் வெளியே போயிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி வெளியே போறோம் வெளியே போவதற்கு முன்னாடி நான் தான் ஆரம்பிக்கிறேன் அதாவது உங்க அதாவது வேலை சார் அதுக்கு முன்னாடி என்னுடைய கருத்து ஒன்று நான் சொல்லிடுறேன் என்னன்னு கேட்குறாங்க இந்த மாதிரி பேஸ் இல்லாத தமிமுகவில் என்ன போன்ற தகுதிவாதிகள் எல்லாம் வந்து கண்டிப்பா உழைக்கவே முடியாது அதனால உங்க ரெண்டு பேரும் வேண்டாம் நாங்க ஒன்று சேர்த்து விட்டுறோம் நீங்க தமிமுகவை பழையபடி இன்சாலா கொண்டு போங்க ஆனா ஒரு அடிமட்ட தொண்டனா நான் வந்து அந்த இயக்கத்தில் இருக்க மாட்டேன் என்னைக்கு தகுதி பைஸ் இல்லைன்ட்டுதான் அப்ப நான் கஷ்டப்பட்டு உழைப்பேன் அப்ப முபாரக் சொன்னாரு இந்த மாதிரி தகுதி இப்ப வந்து ஒவ்வொரு மாவட்டத்துல நீங்க சொல்றீங்க இல்லாத ஒரு தலைவரை தேர்ந்தெடுத்திருக்கிறோம் அது அதே ஒரு சாட்சியங்க நாளைக்கு வந்து எல்லா எல்லா மாவட்ட தலைவர்களும் தகுதி அற்றவர்களாக தரிக்காவாதிகளாக வரலீதிகளாக வந்து எல்லாரும் ஒன்னா கூடி மூலிகை ஓடுவாங்க மீலா நபிகளை நடத்த சொல்வாங்க அப்ப நீங்க இதெல்லாம் நடத்தவா நடத்தினா அந்த பகுதியில் எப்படி நாங்க இருக்க முடியும்னு சொல்லிட்டு முபாரக் அவர்கள் வந்து கேட்கிறாங்க இது என்ன நீங்க பதில் சொல்றீங்க உடனே எல் எம் எஸ் ஆமா அது அது சரிதான நீங்க அதாவது ஒரு ஒரு இடத்துல வந்து பிஜே அவர்கள் இந்த தாமமுகவிற்கு மைனஸ் பேசினாங்க கோவில் எனக்கு என்ன மறந்ததுனால அதை எல் எம் எஸ் எடுத்து சொல்றாரு பிஜேபு பெருசா இந்த கட்சியை வளர்த்தது வளர்த்த உருகொண்டது எல்லாமே பிஜே தான் அவர் இந்த கட்சிக்கு மைனஸ்ங்கிற இல்ல இந்த தஞ்சாவூர் கூட்டம் வந்துச்சு மைனஸ் தான் கூட்டம் வர சான்ஸ் இல்லையே அப்ப நீங்க சொல்ற கருத்தை வந்து நீங்க பேசுறது வந்து சரியா எனக்கும் படல அப்படின்னு சொல்லிட்டு நாங்க மூணு பேரு அவரோட அப்துல் கலீம் எல்லாரும் தகுதி சிந்தனையில ஆரம்ப காலத்துல நாங்க எல்லாம் வந்ததுனால உங்களுக்கு தகுதி வந்து பேசா இருக்கணுங்கிறத நாங்க என்னட்டா அப்படியே சொல்லி வந்தாங்க எல்லாருமே தகுதி தான் நம்ம பேசு நம்ம ஜனரஞ்சனமா ஏன் தமமுகவை நம்ம போறோம்டா மற்ற மக்கள்கிட்ட வந்து தகுதியும் சொல்லி போகும்போது என்ன பண்றோம் நம்மளை வந்து ஏற்றுறோம் இவன் வந்து நஜாத்து இவன் வந்து கையாட்டும் இது வந்து நம்ம ஒரு சமுதாய அடிப்படையில வச்சு அவனை போய் நம்ம சந்திச்சு அவனுடைய சிரமங்களை அவனுடைய எல்லாம் நம்ம சந்தித்து அவனுக்கு சரி பண்ணி விட்டு விடும்போது அவன் ஆட்டோமேட்டிக்கா தகுதி பக்கம் திரும்புவான் அப்படின்னா எங்களுக்கு ஆரம்ப காலத்தில் சொல்லியிருந்தாங்க தகுதிங்கிறது வந்து எழுதப்படாத ஒரு தான் அப்படின்னு ஏற்கனவே சொல்லப்பட்டது ஆனா இப்ப அவங்க இல்லைன்னு மறுத்ததுனால நான் மனசு எம்பி நான் முபாரக்கு இந்த கேள்வியை கேட்டுட்டு நீங்கள் உங்களை சேர்த்து விட்டுருவோம் ஆனா நாங்க தகுதியில் இந்த இயக்கத்தில் இருக்க மாட்டோம் தமமுகவில் தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழகத்தில் நாங்க இருக்க மாட்டோம் ஏன்னா நாங்க அடிப்படை தகுதிவாதி அதுக்கு நாங்க கஷ்டப்பட்டு தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழகத்தை வளர்த்து அவன் போய் மீனவாக்கும் மூலிகளுக்கும் கறிக்காவுக்கும் போறதுக்காக நாங்க வந்து கஷ்டப்படணும் அந்த கஷ்டம் நாங்க பண்ண வேண்டிய அவசியமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நல்லபடியா பேசி முடிவு எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்க வெளியில் வந்துடுறோம் ஒரு அரை மணி நேரம் அவர்கள் வாங்க வந்து முடிவு எடுக்கிறாங்க ஆலோசனை பண்ணிட்டு எங்களை கூப்பிடுறாங்க கூப்பிட்ட பிறகு அவர்களுக்கு என்ன என்ன சொல்றாங்கன்னா சரி அண்ணன் வந்து கைப்பற்றவில்லைங்கிறத நாங்க ஒத்துக்கிறோம் அப்படிங்கிறாங்க வேகமாக ஒத்துக்கிறாங்க அப்ப எங்க எனக்கு அதே மாதிரிதான் தலைவர் சிந்தனையில் அவர பேருக்கும் தோன்றிருக்குது எப்படி தோன்றிருக்குதுண்டா அப்புறம் முன்னாடி வரைக்கும் ஐதர் அலிசா வந்து என்ன சொன்னாங்க என்னை தான் முயற்சி செஞ்சார் அதுல எந்த சந்தேகமும் இல்லைன்னு சொன்னவோ ஒரு மசூரா கூடுனதோட இல்ல நான் ஒத்துக்கிறேன்டா அதை என்ன மசூராக கட்டுப்படணும் எது உண்மையோ அதை தானே சொல்லணும் மாத்த நினைச்ச ஆனா நான் மசூராவுக்கு கட்டுப்பட்டு பரவாயில்லை என்கிறேன்னா அது வேற விஷயம் இல்ல இல்ல கடிதமே இல்லை அப்படின்னு என்ன அர்த்தம் அப்ப அவங்க பேசி பேசி எல்லாம் முடிவெடுத்து பேசினா அது சரியா வருமா அப்ப அவரே வந்து முன்னாடி தன்னுடைய இதை ஒத்துக்கிடுறாரு அதாவது பிஜே வந்து என்ன மாற்றத்தான் நினைச்சான்னு ஒத்துக்கிறாரு பிறகு மசூராவுக்கு பிறகு இல்ல இல்ல மாத்த நினைக்கலான்னு ஒத்துக்கிடுறாரு அப்ப இன்னொரு பத்து வருஷம் கழிச்சு வேற ஏதாவது ஒண்ணு சொல்லுவாரு அப்ப இப்படி மாறி ஒரு அரை மணி நேரத்திலே மாறிடுறாங்க அதற்கு பிறகு என்ன சொல்றாங்க தான் பேசு அரை மணி நேரம் பிறகு அந்த இதுல அவங்க சொல்றாங்க தான் பேசு ஆனா நீங்க தகுதி நாம தகுதி வேணும் தகுதிவாதி இல்லையா ஐ வழி தகுதிவாதி இல்லையா ஜெயலலிதா தகுதிவாதி இல்லையா அந்த எல்லாரும் இருக்கிறவங்களுக்கு தகுதி வேணா இப்ப தகுதி பேசு தானே இருக்குது நீங்க அப்படி நினைக்காதீங்க ஆனா நீங்க நினைக்கிற தகுதி இல்ல அதாவது நம்ம வெளிநாட்டிலிருந்து ஸ்காலர்ஸ் எல்லாம் எடுத்துக்க கூப்பிட்டு வந்து நம்ம பேச வைப்போம் தகுதியுன்னா அது மாதிரிதான் நம்ம கொண்டு போகணும் இந்த மாதிரி தகுதிகள் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்றாரு அப்ப எனக்கு மனசுல என்ன ஆகிச்சுன்னா இப்ப இவர் வந்து இப்ப இப்படி சொல்றாரு அதாவது முன்னாடி சொன்னாங்க தகுதியே கிடையாது இல்ல இல்லை தகுதியு இருந்தா நாங்க எப்படி ஒரு மாவட்ட தலைவரை வந்து தௌவீதி இல்லாத ஒரு தறிக்காவதியை போடுவோம் அப்படின்னு ஒரு கேள்வியே கேட்டாங்க ஆனா அரை மணி நேரம் கழிச்சு சொல்றாங்க நாங்க தகுதி இது அப்ப இப்படி இது வந்து ஒரு சின்ன முரண்பாடுதான் இருந்த ஆறு மணி நேரத்துல கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு முரண்பாடுகளை சகோதர முபாரக்கு வந்து இதுக்கு இது முரண்பாடா இருக்கு இதுக்கு இது முரண்பாடா இருக்குன்னு எடுத்துக்காட்டினார் அப்ப இந்த மாதிரி இப்போ ஒரு அரை மணி நேரத்திலே தான் இது இல்லை தகு தான் தவிது இல்லைன்னு சொன்னாங்கடா இதுக்கு வந்து நம்ம எப்படி நம்ம வந்து நாளைக்கு அவர்களை நம்பி சரி தகுதி கோசம் இன்னைக்கு நம்பிட்டு போயிருவேன் நாளைக்கு ஒரு பிரச்சனை வந்துச்சு தகுதி கோசம் நாங்க சொல்லவே இல்லைன்னு சொல்லிட்டாங்கன்னா அரை மணி நேரத்தில் மாறினவங்க ஆறு நாளில் மாறக்கூடாது ஆறு வருஷத்துல மாறக்கூடாது மாறக்கூடாது இருக்குதா அப்ப எங்களுக்குள்ள ஒரு சிந்தனை வந்துச்சு இவர்கள் வந்து திட்டமே போட்டு அண்ணனை பிஜே அவர்களை வெளியேற்றணுங்கிற திட்டம் அதாவது ஒரு மனஸ்தாபத்தில் வந்தா ஒட்டிடலாம் திட்டம் போட்டு ஒரு ஆளை வெளியே தள்ளியே ஆகணும் அவர் இருந்தால் எல்லா அது மட்டும் இல்லாம இன்னொன்று இன்னொன்னு சமூக முபாரக் வந்து ஒரு விஷயத்த கேட்டாரு என்னன்னா வந்து இவ்வளவு முன்னாடி இல்லை அந்த அரை மணி நேரம் சூறா பண்ணாங்களா அதுக்கு முன்னாடி இல்லை ஏன்னா வரா வராதனால சொல்றேன் அவருக்கு முன்னாடி சமூக முபாரக் அந்த அந்த சூறாக்கு பிறகு எதையே கேட்குறாங்க நீங்க இந்த மாதிரி தேர்தலில் நிக்கிற மாதிரி ஒரு முடிவு சொன்னில கும்பகமரி போர்ட்டில் அது இருந்துச்சு அது வந்து எப்படி இதான் உடனே தலைவர் சொல்றாங்க ஆமா நான் நிக்கதான் போறோம் நாக்கதான் போறோம் ஆனா முஸ்லீம் லீக்கை நாங்க மாற மாட்டோம் அப்படின்னு சொன்ன அதாவது தேர்தல கண்டிப்பா நிற்போம் ஆனா முஸ்லீம் லீக்கை நாங்க மாற மாட்டோம் ஆகிவிட மாட்டோம் அப்ப வந்து நான் கேட்டேன் பைலாப்படி வந்து எலக்ஷன் நிக்கக்கூடாது இருக்குது நீங்க எப்படி முன்னாடி எலக்ஷன் நிக்கிறத சொல்லலாம் இப்ப நீங்க நான் பொதுக்குழு வந்து பைலாவை மாத்திக்கிருவோம் மூணு முறைக்கு மேலே தலைவரை தேர்ந்தெடுக்க முடியாது அப்ப விஞ்ஞானி வலீன் சொன்னாங்க நாங்களே பயில மாத்திடுவோமோ பொதுக்குழுல எல்லாத்தையும் மாத்திடுவோம் அப்படின்னு சொன்னாங்க அது அந்த மாதிரி இந்த இந்த இதுகள்ல வந்து முக்கியமா ஒரு விஷயம் சொல்றாங்க ஜமீல் முகமதை பத்தி சொல்லணும் ஏன்னா ஜமீல் முகமது வந்து என்ன செய்யாரு இந்த விஷயங்கள் எல்லாம் கேட்டு வரும்போது அவருக்கு உண்மையிலேயே ரொம்ப மனசாக எங்களெல்லாம் விட மிகவும் மனசு வருத்தப்பட்ட அலுவலர் இருந்து வந்தார் ஜெனி என்பது அவர் வந்து அவரு இப்ப துபை முஸ்லீம் முன்னேற்ற கழகத்தோட மண்டல தலைவராக இருக்கிறாரு அவர் வந்து என்னன்னா ரொம்ப மனசு வருத்தப்பட்டு நான் ஒவ்வொரு கேம்பா ஒவ்வொரு இடமா போய் தமமுகவுடைய பணிகளையும் எல்லாத்தையும் சொல்லி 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 இருக்கக்கூடிய எத்தனையோ பேருடைய அதாவது சொல்றதா சொல்றதாகி சமூக பலவில்லா வந்து ஏதோ முரண்பட்ட கருத்துக்களை சொல்றது நான் அதுக்கு இது பண்ணி இல்ல இஸ்லாம் தான் இப்படித்தான் தமிமுகவுடைய செயல்பாடு இப்படித்தான் தமிமுகிறது வந்து தூய்மையான இஃபிலாசான தௌகி சிந்தனை பேசல உள்ள ஒரு ஒரு அமைப்புன்னு நான் சொல்லி ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வாரம் கூட என் பொண்டாட்டு பிள்ளையோடு இருக்காம பிரச்சாரத்துக்குண்டே என்னுடைய வாழ்க்கையை புள்ள இந்த திமுக நான் செலவழிச்சிருக்கிறேன் நீங்க என்னன்னா சாதாரணமா என்னமோ ஒரு அடிப்படையே இல்லாத ஒரு விஷயம் பிசி விஷயம் அடிப்படையே இல்லாத ஒரு பெரிய விஷயம் இதற்காக நாங்க பிரிஞ்சுக்கிட்டோம்னு சொல்றது வந்து எந்த வகையில உங்களுக்கு வந்து ஒரு ஃபிலாசரிக்குன்னு எனக்கு தெரியல நீங்க ரொம்ப சாதாரண இதாக இருக்கிறீங்க ஒன்பது வருஷமாக தலையாட்டு